ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. நேற்றைய உரையில் மயக்கம் தெளிந்த வெங்கடராமன் தான் கையில் வைத்திருந்த பட்டை சாதம் கீழே விழுந்திருப்பதைக் கண்டு மண்படாத பாகங்களாக அந்த சாதத்தை எடுத்து சாப்பிட்டு பிறகு ஒரு வீட்டு திண்ணையில் உறங்கலானான். ஒரு மகானை தாளாட்டும் உயர்ந்த பேறு பெற்றது கீழூர் என்று நேற்றைய உரையை முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். மனதில் திட்டமிடல் இருக்கின்ற போது வளர்ச்சி தாழ்ச்சி என்கின்ற விஷயங்களும் வரும். பள்ளம் பாயும் நீருக்கு வகுக்கப்பட்ட பாதை என்று ஏதாவது இருக்கின்றதா? துறவு எந்த திட்டமிடலும் இருக்காத ஒன்று, எதிலும் அடங்காத ஒன்று. அது இயல்பானது, இலக்கற்றது, மிகப்பெரிய சரணாகதி அது. வெங்கடராமனின் பூர்வ ஜென்ம வாசனை அவனை இலக்கில்லா நிலைக்கு தள்ளியது. மறுநாள் திங்கட்கிழமை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி கோகுலாஷ்டமி தினம். கண்ணன் பிறந்து கோகுலத்தை அடைந்த நாள். விடிந்ததும் வெங்கடராமன் கீழூரில் மேலும் கீழும் நடந்தான். பசி அதிகமாகியது. திருவண்ணாமலைக்கு போகின்ற பாதை எது என்று தெரியவில்லை. கையில் காசும் இல்லை. முத்துகிருஷ்ண பாகவதர் என்பவர் வீட்டில் போய் நின்றான். பசிக்கின்றது, உணவு வேண்டும் என்று யாசித்தான். அவனை அந்த வீட்டுக்குள் அழைத்து சோறு போட்டார்கள். பழைய சாதம்தான் இருந்தாலும் வயிறு குளிந்தது, பசி போயிற்று. மேலும் பயணம் தொடர ரயில் டிக்கெட் வாங்க காசு வேண்டுமே, என்ன செய்வது? சோறு போட்ட முத்துகிருஷ்ண பாகவதரிடமே வந்து தன்னிடம் இருந்த கடுக்கன்களை காட்டி அதை வைத்துக்கொண்டு தனக்கு காசு கொடுக்கும்படி வேண்டினான். கடுக்கன்களை பரிசோதித்த முத்துகிருஷ்ண பாகவதர் அவை இருபது ரூபாய் தேரும் என்று தெரிந்து கொண்டார். அந்த காலத்தில் இருபது ரூபாய் என்பது இந்த காலத்தில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு சமம். அவர் அவற்றை வாங்கி கொண்டு நான்கு ரூபாய் கொடுத்தார். வெங்கடராமன் பெயரை எழுதி கொண்டு அவனுக்கு தன் விலாசத்தை ஒரு துண்டு சீட்டில் எழுதி கொடுத்தார். வெங்கடராமன் சந்தோஷமாக அந்த நான்கு ரூபாயை வாங்கி இடுப்பில் முடித்துக் கொண்டான். முத்துகிருஷ்ண பாகவதரின் மனைவி அவனை உள்ளே அழைத்து கோகுலாஷ்டமி பட்சணங்களை சுவாமிக்கு படைப்பு படைப்பதற்கு முன்பாகவே அவனுக்கு கொடுக்க தீர்மானித்து ஒரு பொட்டலம் நிறைய முறுக்கு, சீடை, வெள்ள தின்பண்டங்களை கட்டி அவனிடம் கொடுத்தார். அதை வாங்கி கொண்டு சந்தோஷமாக வெங்கடராமன் வெளியே வந்தார். ஞானியாக வேண்டும் என்ற ஏக்கம் உள்ளவருக்கு ஒரு ஞானியை இனம் கண்டு கொள்ள முடியும். அது ஞானி என்று சொற்றொடராக இல்லாது ஏதோ ஒரு உந்துதல், ஏதோ ஒரு பிரியம், ஏதோ ஒரு நெகிழ்வு ஏற்படும். வந்திருக்கிறது கிருஷ்ணன் தானே, அப்படி வந்திருக்கிற கிருஷ்ணனுக்குத்தானே இந்த பட்சணங்களை படைக்க வேண்டும். இதோ கொடுத்து விட்டேன். அந்த அம்மாள் சீடை பொட்டலத்தை கொடுத்துவிட்டு புன்னகையோடு வழி அனுப்பி வைத்தார்.
வேங்கடராமனுக்கு இடுப்பு துண்டும் மேல் சட்டையும் அந்த நான்கு ரூபாய் பணமும் தான் சொத்து. ஆனால் நெஞ்சு முழுக்க சந்தோஷம் பொங்கி வழிந்தது. கீழூரிலிருந்து திருக்கோவிலிற்கு நடந்து வந்து அந்த ரயில் நிலையத்திலேயே உறங்கி மறுநாள் அதிகாலை செப்டம்பர் முதல் தேதி அங்கு வந்த ரயிலில் ஏறி திருவண்ணாமலை நோக்கி போனான். மெல்ல மெல்ல வெளிச்சம் பரவி பனி அடர்ந்த அதிகாலை பொழுதில் திருவண்ணாமலையில் வெங்கடராமன் இறங்கினான். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் முதல் தேதி திருவண்ணாமலை என்கின்ற அந்த தொன்மையான நகரம் மகானாக மலரப்போகின்ற ஒரு இளைஞனை வருக வருக என்று வரவேற்றது. திருவண்ணாமலை இப்போது இருப்பது போலல்லாது ஒரு சிறிய ஊராகவே இருந்தது. ரயில் நிலையத்திலிருந்து நேராக நடந்து தலை நிமிர்ந்து நிற்கின்ற மலையையும் உயர்ந்த கோபுரத்தையும் வேங்கடராமன் கைகூப்பி தரிசித்தான். ஒரு தபஸ்வியின் அடுத்த கட்டம்தான் பகவான் ரமணரின் திருவண்ணாமலை வாசம். ரமணரை ஊன்றி அவரை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள துறவு என்பது எளிதில்லை. உடையையோ உணவையோ வீட்டையோ நண்பர்களையோ சுற்றுச்சூழல்களையோ துறப்பது துறவு அல்ல. தன்னில் மிகுந்திருக்கும் கர்வத்தை துறப்பதே துறவு என்பது புரியும். கர்வம் எப்பொழுது வேண்டுமானாலும் கிளர்ந்து எழலாம். அப்படி கிளர்ந்து எழாமல் முளையிலேயே கிள்ளி வேரோடு அறுத்து எந்த சலனமும் இல்லாமல் இருப்பதற்கு துறவற வாழ்க்கையைத்தான் மேற்கொள்ள வேண்டும். கரணம் தப்பினால் மரணம் என்பது போல மனம் சிறிது சலனப்பட்டாலும் கர்வம் கிளர்ந்து எந்த காரியத்துக்காக பிரவேசித்தோமோ அதை இழந்து நிற்க வேண்டியிருக்கும். பகவான் ஸ்ரீ ரமணரின் வாழ்க்கையை கவனிக்கின்ற போது எல்லா நேரத்திலும் அவர் மிகுந்த கூர்மையோடும் கவனத்தோடும் தன்னை நிலைநிறுத்தி வைத்தபடியே இருந்திருக்கின்றார் என்பது புரிகின்றது. அப்படிப்பட்ட துறவை அவர் ஆரம்பிக்கின்ற போது அவருக்கு பதினாறு வயது தான். வீட்டை விட வேண்டும், விட்டாயிற்று. திருவண்ணாமலைக்கும் வந்தாகிவிட்டது. எதிரே பெரிய மலை, கீழே உயர்ந்த கோபுரம், சுற்றி சிறிய ஊர். ஹாவென்று உயர்ந்தபடி கருவறையை நோக்கி வேங்கடராமன் நடந்தார். அப்போது கோவில் திருப்பணிகள் நடந்து கொண்டிருந்தன. கோவில் திறக்கின்ற நேரம் கிடையாது. இருந்தாலும் கோயில் திறந்திருந்தது. திருப்பணி வேலைக்காக ஆட்கள் நடமாட்டம் இருந்தது. அதனால் திறந்திருந்த கதவுகள் வழியாக வேங்கடராமன் கருவறை நோக்கி நடந்தார். யாரும் தடுக்கவில்லை, எதுவும் கேட்கவில்லை. அண்ணாமலையாரால் அழைக்கப்பட்டதால் அவனுக்கு எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் கடவுள் தரிசனம் காத்திருந்தது. கருவறைக்கு போய் கைகூப்பி மனமாற அண்ணாமலையாரை தரிசித்தான். மனதில் மிகப்பெரிய நிம்மதி பரவிற்று. உங்களுக்கும் அந்த நிம்மதி பரவி இருக்கும் என்று நினைக்கின்றேன். தொடர்ந்து ஸ்ரீ ரமணரின் நிகழ்வுகளை நாளை பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.